ங்களில் மரக்கன்று இறப்பை தவிர்க்கும் வழிமுறைகள் பின்வருமாறு. தண்ணீர் குழாய்களை பராமரிக்கவும். கோடைகாலத்தில் எதிர்பாராத விதமாக ஒரு நாள் தண்ணீர் விட தாமதமானாலும் கன்றுகள் வாடிவிடும் என்பதால் தண்ணீர் குழாய்கள், சொட்டு நீர்ப்பாசனம், ட்ரிப், வென்சுரி போன்றவற்றை சரியாக பராமரிக்கவும். மின் மோட்டார்களை பராமரிக்கவும். மின் மோட்டாரில் ஏற்படும் பழுதும் தண்ணீர் கொடுப்பதை பாதிக்கும் என்பதால் மின் மோட்டார் சரியாக உள்ளதா என்பதை கவனிக்கவும். உங்கள் பகுதியில் எப்போது மின்சாரம் தடைபடும் என்பதையும் அறிந்து கொள்ளுங்கள். பணியாளர்களை கண்காணிக்கவும். கோடை காலங்களில் பணியாளர்கள் சரியான முறையில் சரியான நேரத்திற்கு தண்ணீர் கொடுக்கிறார்களா என்று கவனிக்கவும். தண்ணீர் அளவு. கோடை காலங்களில் மரங்களுக்கு இரண்டு நாட்களுக்கு ஒரு முறை தண்ணீர் கொடுப்பது உகந்தது. ஒன்று முதல் மூன்று வரை வயது மரக்கன்றுகளுக்கு வாரத்திற்கு பத்து முதல் பன்னிரண்டு வரை லிட்டர் தண்ணீர் தேவை என்றால் அதிக கோடை காலங்களில் பதினைந்து முதல் பதினெட்டு வரை லிட்டர் வரை தண்ணீர் தேவைப்படும். இந்த தண்ணீரை இரண்டு நாட்களுக்கு ஒரு முறை என பிரித்து கொடுக்கலாம். காலையில் தண்ணீர் கொடுப்பது உகந்தது. கோடை காலங்களில் இளம் மரக்கன்றுகளுக்கு தண்ணீர் கொடுக்கும்போது காலையில் வெயில் ஏறுவதற்கு முன்பே தண்ணீர் கொடுப்பது நல்லது. மூடாக்கு. கோடை காலத்தில் மரக்கன்றுகளுக்கு மூடாக்கு இடுவது மிகவும் அவசியம். இது மண்ணின் ஈரப்பதத்தை பாதுகாக்கும். கன்று இறப்பை தவிர்க்க இன்னும் சில கூடுதல் வழிமுறைகள். நிழல் ஏற்படுத்துதல். இளம் கன்றுகளுக்கு நேரடியான சூரிய ஒளி அதிக வெப்பத்தை ஏற்படுத்தலாம். எனவே கன்றுகளுக்கு தற்காலிகமாக நிழல் ஏற்படுத்தலாம். தென்னை ஓலைகள், வலைகள் அல்லது துணிகளை பயன்படுத்தி நிழல் குடை அமைக்கலாம். கன்று சற்று வளர்ந்த பிறகு இதை நீக்கிவிடலாம். மண் பரிசோதனை. மண்ணின் தன்மையை அறிந்து அதற்கு ஏற்றவாறு தண்ணீர் மற்றும் உரங்களை கொடுப்பது நல்லது. கோடை காலத்தில் மண் விரைவாக காய்ந்து விடுவதால் மண்ணின் ஈரப்பதத்தை அடிக்கடி பரிசோதித்து தண்ணீர் பாய்ச்ச வேண்டும். களை நிர்வாகம். மரக்கன்றுகளின் அருகில் களைகள் வளர்வதை தடுக்க வேண்டும். களைகள் மண்ணில் உள்ள நீரையும் சத்துக்களையும் உறிஞ்சுவதால் கன்றுகளுக்கு பற்றாக்குறை ஏற்படும். குழி சுற்றி கரை அமைத்தல். மரக்கன்றுகளுக்கு தண்ணீர் விடும்போது தண்ணீர் வெளியேறாமல் கன்றுக்கு அருகில் தங்குவதற்கு ஏதுவாக சிறிய கரை அமைக்கலாம். சரியான வடிகால் வசதி. அதிகப்படியான நீர் தேங்குவதும் கன்றுகளுக்கு தீங்கு விளைவிக்கும். எனவே தண்ணீர் தேங்காதவாறு சரியான வடிகால் வசதியை உறுதிப்படுத்தவும். நோய் மற்றும் பூச்சி தாக்குதல் கண்காணிப்பு. கோடை காலத்தில் வறட்சியின் காரணமாக செடிகள் பலவீனமாக இருக்கலாம். இதனால் நோய் மற்றும் பூச்சி தாக்குதல்கள் எளிதில் ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே செடிகளை தொடர்ந்து கண்காணித்து தேவைப்பட்டால் இயற்கை உரங்கள் அல்லது பூச்சிக்கொல்லிகளை பயன்படுத்தவும். படிப்படியாக நீர் அதிகரிப்பு. கோடைக்காலம் தொடங்கியவுடன் ஒரேடியாக நீரின் அளவை அதிகரிக்காமல் படிப்படியாக அதிகரிப்பது நல்லது. சுற்றுப்புறத்தை குளிர்வித்தல். அதிக வெப்பம் இருக்கும் சமயங்களில் கன்றுகளின் இலைகளின் மீது லேசாக தண்ணீர் தெளிப்பதன் மூலம் சுற்றுப்புறத்தை சற்று குளிர்விக்கலாம். பொறுமை. கன்றுகள் புதிய சூழலுக்கு ஏற்ப சிறிது காலம் எடுக்கும். எனவே உடனடியாக வளர்ச்சி இல்லாவிட்டாலும் பொறுமையாக பராமரிக்கவும். இந்த கூடுதல் வழிமுறைகளையும் பின்பற்றுவதன் மூலம் கோடை காலத்தில் மரக்கன்றுகளை பாதுகாத்து அவை ஆரோக்கியமாக வளர உதவலாம்.